ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சூரிய பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. இருபத்தி ஆறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பதிமூணாம் நாள் திருதியை திதி மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்தசி திதியாகும். மூல நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூராட நட்சத்திரமாகும். சாத்தியம் நாமயோகம் காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுபம் நாமயோகமாகும். வணிசை கரணம் காலை ஏழு மணி வரை. அதன் பிறகு பவகரணமாகும். அமிர்த யோகம் சித்தயோகம் கூடிய நாள். விபாக சக்கரம் மேற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி ஈசானியத்தில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இனி ரிஷப் இன்று ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சங்கடகரா சதுர்த்தி திதி சுனிய ராசிகள் ரிஷபம் கும்பமாகும். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பண வரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒம்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். மருந்துண்ண யாத்திரை போக நல்ல நாள். சுபயோகச்சொல் யூடியூப் சேனல் மூலம் திருமண வரன் பார்ப்பவர்கள் உங்களுடைய ஜாதகம், போட்டோ, பயோடேட்டாவை முழுமையாக அனுப்பி வைக்கவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.